ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு அரிசி பருப்பு சாதம் செய்யலாம். ஈரோடு அரிசியும் பருப்பு சாதம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கடுகு ரெண்டு ஜீரகம் போடுங்க. பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் போதும். ஒரு மூணு தக்காளி போடுங்க. ஒரு உலக்கு சாப்பாட்டுக்கு ஒரு மூணு தக்காளி போடுங்க.
உப்பு மஞ்சத்தூள் போடு.
மூணு தக்காளி போட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போடுங்க போதும், டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்காக ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் மட்டும் போடுங்க. நல்லா வதக்குங்க. அந்த தக்காளி நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொத்தமல்லி கறித்தலை அப்படியே கொஞ்சம் கிள்ளி நல்லா கிள்ளி போடுங்க. வாசமாக இருக்கும் கம கமன்னு. போட்டுட்டு ஒரு கலரி கலரி விடுங்க. பச்சை மிளகா சேராதவங்க வரமிளகா போட்டுக்கலாம். வயிறுக்கு ஒத்துக்காதவங்க வரமிளகா போட்டு அப்படியே செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நாட்டு பூண்டு தட்டி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி.
அரிசி பருப்பு சாதம் எங்கள் மாமியார் ஸ்பெஷல்ப்பா. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
நல்லா கொதிச்சோன்னா அரிசியும் பருப்பையும் ஊற வச்சதை போட்டு ஒரு மூணு விசில் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சோன்னா ஃப்ரெண்ட்ஸ் அரிசியும் பருப்பும் ஊறின அரிசியும் பருப்பையும் போடணும். ஒரு உலக்க அரிசி ஒரு கை பருப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கொதி கொதி வந்தோடனே குக்கரை போட்டு ஒரு மூணு விசில் விடுங்க போதும். குழந்தைங்களை கொல கொலன்னு வேணும்னா ஒரு நாலு விசில் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த கடுகு போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கடுகு பொரிஞ்சோன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெரிய தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வணங்கணுன்னு ஃப்ரெண்ட்ஸு, மூணு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு ஒரு பெரிய சைஸு கட் பண்ணி அதை போட்டு நல்லா வணக்கி விட்டு தண்ணி லைட்டாக தெளித்து ஒரு விசில் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து இந்த கொல கொலன்னு இருக்கும் அந்த அரிசி பருப்பு சாதத்தில் வச்சு சாப்பிட. தேங்காய் சட்னியும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அப்புறம் இதுவும் நல்லாயிருக்கும். இது மதியான சாப்பாடுன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு செஞ்சோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். குக்கர் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் போடுறதுன்னா போடலாம், போடலினாலும் பரவாயில்ல. அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம், சுவைக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். JOHIT AADIYTHYA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.